கோவை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் டாக்டர் அம்பேத்கர் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம். இந்திய அரசியல் சட்ட மாமேதை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் டிசம்பர் ஆறாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு தினத்தையொட்டி அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து பல்வேறு அமைப்புகள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை போத்தனூர் ரயில் நிலையத்தில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களின் தலைமையில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், மாமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், எஸ் ஏ காதர், சீரப்பாளையம் செந்தில், வட்டக்கழக செயலாளர் ஈச்சனாரி மகாலிங்கம், மதுக்கரை ஒன்றியம் விஜய்சேகர், மதுக்கரை ஒன்றிய கவுன்சிலர் க மாசிலாமணி, மருத்துவர் அணி வைத்தியர் சக்திவேல், வெள்ளலூர் பேரூர் கழக செயலாளர் கே ராஜு, கோவை தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் எம் சுந்தரலிங்கம், பாபுலால் ஆகியோர் மலர்தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.